அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசை promo. Vijaya என்னதான் இந்த மீனாவை அழிக்கணும்னு நினைச்சாலுமே எதுவுமே பண்ண முடியலன்ட்டு ரொம்ப கோவமாக இருந்துட்டு இருக்காங்க. விஜயோடைய பிளானை முத்து தெரிஞ்சுக்கிட்டு மீனாவை வந்து எங்கேயுமே அனுப்பக்கூடாது, அவளுடைய வேலையை கெடுக்கணும்னு தானே நீங்கள் இப்படி ஒரு பிளான் பண்ணீங்க, ஆனால் நீங்கள் நினைக்கிறது எப்போக்கு எப்போக்குமே நடக்காதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ டேய் நான் என்ன பண்ணணும்னு நினச்சேன், அதெல்லாம் நான் ஒன்றும் பண்ண சரியா, நீ தேவையில்லாத வந்து இது மாதிரி பேசிட்டு இருக்காதுன்றாங்க. நான் தேவையில்லாத எதுவும் பேசுறதில்ல, நான் எல்லாம் கரெக்டாக தான் பேசிட்டு இருக்கேன்றாங்க. நீங்கள் என்னதான் மீனாவை அழிக்கணும் அப்படின்னு நினச்சாலுமே கண்டிப்பாக அது நடக்காது. ஏன்னா மீனா அவளுடைய நல்ல மனசுக்கு மேலே மேலே உயர்ந்துக்கிட்ட மட்டும்தான் போவா. அதனால உங்களோட வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்தா உங்களுக்கு நல்லது, எல்லாருக்கும் நல்லது. இல்லை நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுனீங்கன்னா தேவையில்லாத நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க அப்படின்ட்டு தான் முத்து சொல்லிட்டு போயிடுறாங்க. ஏங்க என்னங்க சொல்கிறீங்க, எல்லாமே வந்து அம்மாவுடைய பிளான் தான். ஏன்னா அம்மா என்னன்னா நீ வந்து ஜெயிக்கக்கூடாது, இதில் மேலும் மேலும் வளரக்கூடாதுன்னு தான் அவங்க இப்படி எல்லாம் பண்ணாங்க அப்படின்றாங்க. ஆனால் சூப்பர் மீனா, நீ வந்து உன்னோட டேலண்ட்டை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்க, உன்னை நினைக்கும் போது அவ்வளோ பெருமையாக இருக்க அப்படின்றாங்க. நான் அத்தைக்கு என்னங்க பண்ணேன், அத்தைக்கு நான் நிறைய நல்ல விஷயங்கள் தானே பண்ணுறேன், ஆனால் அத்தை அப்போ கூட ஏன் என்னை இப்படி வெறுத்துட்டு இருக்காங்க, அம்மாவை பற்றி உனக்கு தெரியாது மீனா, அம்மாவை பற்றி பெருசாக யோசிச்சு நீ கவலைப்படாத சரியான்றாங்க. அதை ரிலாக்ஸாக விட்டுரு, நீ ரொம்ப கவலைப்படாத அப்படின்னு முத்து வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. விஜயா நம்ம என்ன பண்ணாலுமே இந்த முத்து கண்டுபிடிச்சிடா அப்படின்னு செம்ம டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுது அப்படின்றத அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.